نبي صلى الله عليه وسلم أور هل تنوري تولر معاد رضي الله تعالى أنه أور هل أبات تلغرار هل يا معاد والله إني لأحبك معاذ அல்லாவின் மீது சத்தியமாக நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன் உனக்கு ஒரு வசியத்தை செய்கிறேன் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைய விடாம நீ சொல்லி வரணும் ஒவ்வொரு தொகைக்கு பின்னாலையும் இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் இந்த ஹதீச ஞாபகப்படுத்துற நோக்கம் ஒவ்வொருவரும் இந்த ஹதீச பாடமாக்கி இத தண்ட வாழ்க்கையில மௌத்து வரைக்கும் ஓதி வரணும் சொன்னார்கள் சல்லாஹுலாம் என்ன துவாவை ஓதி வரணும் தெரியுமா அல்ல பாடமா பாடம் இல்லண்டா உலமாக்கல் அணுகி உலமாக்கல்கிட்ட பேத்து இந்த துவாவை நீங்க எல்லாரும் ஓதணும் ஆம்புல பொம்புல வயசாளிகள் வாலிபர்கள் சின்ன புள்ள என்ன சொல்லப்பட்டீங்க மூணு விஷயம் சொல்லப்பட்டீங்க விஷயத்தில் எனக்கு நீ உதவி செஞ்சிருக்கிற விஷயத்தில் எல்லா நிலையிலும் உன்னுடைய நினைப்பு எனக்கு வரணும் எல்லா சந்தர்ப்பத்திலும் உன்னுடைய சிந்தனை எனக்கு வரணும் இன்னும் ஒே எல்லா சந்தர்ப்பத்திலும் உனக்கு நன்றி செலுத்த அந்த தன்மையை என்ன வாழ்க்கையில நான் கடைப்பிடிக்கிறதுக்கு நீ உதவி செய்யணும் நல்ல அமல் செய்யறதுக்கு அமல்ல சோம்பெறித்தனம் இல்லை அமல்ல பொதுபோக்கு இல்லை அமல்ல அல்லாட பயம் வார மாதிரி எஹலாசுடைய அல்லாக்கு பயந்து நடுங்கி செய்யக்கூடிய அமல செய்கிறத்துக்கு எனக்கு நீ உதவி அல்லாஹ் அல்லாவுடைய நெல்லடியார்களே அன்பு சகோதரர்களே சொல்றது அல்லாவ ஞாபகம் கொள்றது என்று சொல்றது எல்லா நிலையிலும் பள்ளிக்கு வந்தா மட்டும்தான் அல்லா இல்ல ஹஜ்ஜுக்கு போனா மட்டும்தான் எல்லா நிலையிலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் வியாபாரத்தில் இருக்கிறீங்களா அந்த நேரத்தில் சிந்தனை தொழில இருக்கிறீங்களா அந்த நேரத்தில் அல்லார சிந்தனை தனிமையில இருக்கிறீங்களா அந்த நேரத்தில் அல்லார சிந்தனை கூட்டுல இருக்கிறீங்களா அந்த நேரத்தில் அல்லார சிந்தனை நண்பர்களோட இருக்கிறீங்களா அந்த நேரத்தில் அல்லாத சிந்தனை நீங்க சுற்றுலா போறீங்களா அந்த நேரத்தில் கூட அல்லாட பயமும் கூட உள்ளத்தில் இருக்கணும்